ஸ்டோரி ரொம்ப பெருசாலாம் இல்லை, ரொம்ப சிம்பிளான ரிவெஞ்ச் ஸ்டோரி தான். பட் ஓகே, கன்வின்சிங்காக எடுத்திருக்காங்க. பட் நிறைய பேருக்கு டிசப்பாயின்மெண்ட்டாக இருக்கலாம். ஏன்னா செகண்ட் ஹாஃபில் ஸ்டோரி வந்து எப்படி எப்படியோ கொண்டு போகிறாங்க. பட் கொஞ்சம் பொறுமையாக உட்காந்து பார்க்கணும். மற்றபடி ஓகே, நல்லா தான் இருந்துச்சு. ரொம்ப பேடாலாம் இல்லை. ஐயோ பார்க்க முடியல அப்படின்னா இல்லை, ஓகே, நல்லா தான்.
இதுல நிறைய லேக் அந்த மாதிரிலாம் இருக்குன்னு சொன்னாங்க சார்.
லேக் இல்லை, எனக்கு அப்படி தோணல. ஆக்சுவலாக எனக்கு கொஞ்சம் அப்படியே கண்டினியூஸாக போகிற மாதிரி தான் இருந்துச்சு. கொஞ்சம் இன்னும் நல்லா ஸ்டோரி கனெக்டடாக கொஞ்சம் கிளியராக கன்வே பண்ணிருக்கலாம். அது ஒன்று தான்.
ஓகே சார், இதுல நிறைய மெயினா பெரிய பெரிய ஆக்டர்லாம் நடிச்சிருக்காங்க. அவங்களுக்குலாம் சின்ன சின்ன ரோல் தான் கொடுத்துருக்காங்க அப்படிலாம் சொல்றாங்க.
அப்படி ஃபீல் ஆகல. அவங்களுக்கு பெரிய ரோல் கொடுத்தா அப்புறம் ரஜினி படமா இருக்காதுல்ல. அவங்களுக்கு இன்னும் நிறைய பண்ணலாம். அவரோட எனர்ஜிக்கும் அவரோட கரிஸ்மாக்கும் கண்டிப்பாக நிறைய பண்ணலாம் அவர்.
ஓகே சார், மற்றபடி மூவி நல்லா இருந்துச்சு.
நல்லா இருக்கு, எனக்கு பிடிச்சது ஆக்சுவலாக. எனக்கு பிடிச்சதுன்னா
ரஜினி ஃபேன்ஸ்க்குலாம் என்ன சார் சொல்ல வருவீங்க?
ரஜினி ஃபேன்ஸ்க்கா? அதான் சில பேருக்கு பிடிக்காம போகலாம். மேபி அவங்க எக்ஸ்பெக்ட் பண்ணது இல்லாமல் இருக்கலாம்.
எக்ஸ்பெக்டேஷன் வைக்காத வந்து பார்க்கலான்றீங்களா?
வைக்காம வந்து பார்த்தா நல்லா தான் இருக்கும். எக்ஸ்பெக்டேஷன் இல்லாமல் பார்த்தா நல்லா தான் இருக்கும். பட் யூஸ்வலாக இருக்கிற அந்த ரஜினி படம் இது இல்லை, ஒரு செமையாக இருந்துச்சு அப்படின்னு சொல்ல முடியல. பட் ஓகே, பேடாகவும் இல்லை, நல்லா இருந்துச்சு.
இந்த மூவிக்கு ஸ்டார் ரேட்டிங் எவ்வளோ சார் கொடுக்கலாம் 10க்கு?
நான் 4 கொடுப்பேன். ஓ, 10க்கா?
ஆ.
10க்கு 8 கொடுப்பேன்.